அம்மா, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். ஏண்டா, என்னம்மா வீட்டுக்குள்ளே திருற நீயே? அம்மா, மணி இப்போத்தாம்மா 8 மணி ஆகுது. அப்படியா? நீ போகும்போது 1000 பேரோட பேசி போவ, அதுக்கு அவன் டயம் சரியா போகும்ல. போடா வேமா வெளியேறு. ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன் சொல்லிட்டு வர போகிறேன். எப்போ எந்திரிச்சவன்? நீ தானம்மா குளிக்க சொன்ன. ஆமாம், குளிக்கிறதுக்கு என்ன 4 மணி நேரமாக? சரி சரி, உன்கிட்ட விட்டா பேசிக்கிட்டே இருப்ப, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். ஆ, போ போ, பாய். டே சின்னண்ணே, என்னடா ஸ்கூல் கிளம்பிட்டியா? ஆமாம் சித்தப்பா. என்னடா வெள்ளன கிளம்பிட்டா? ஆமாம், வீட்டில் வசவத்து வரேன், நீங்கள் வெள்ளன கிளம்பிட்டேன்னு சொல்லுங்கள். டேய், ஒரு சின்ன வேலை இருக்குடா. இந்தா பத்தியா, ஸ்கூலுக்கு போகும்போது சின்ன வேலை இருக்குது பெரிய வேலை இருக்குன்னு சொல்லிக்கிறீங்க. ஏலே இங்க வாடா. சித்தப்பா வேகமாக போகணும்னு டீச்சர் அடிப்பாங்க, நான் சொல்லிக்கிறேன்டா வா. என்ன சித்தப்பா? நம்ம தோட்டத்தில் தோட்டக்கார வரல இன்னைக்கு, போய் மாட்டு சாணி மாட்டை பிடிச்சி தண்ணிக்கு விட்டுட்டு மாட்டு சாணியை பூரா அள்ளி போட்டுரு, இருக்க மாட்டை பூரா அழுத்து தண்ணிக்கு விட்டுரு. அந்த பக்கத்தில் வைக்கா இருக்கு, பிடிங்கி தான் வச்சுருக்கேன், அந்த கட்டை கட்டி வச்சுருப்பேன், அந்த கட்டை தூக்கி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து மாட்டுக்கெல்லாம் அள்ளி போட்டுரு. சித்தப்பா நான் படிக்க போகணும். டேய், அங்கே போய் நல்லா சேர்ப்ப போகிற, இன்னைக்கு புதன்கிழமை சித்தப்பா, ஸ்கூலில் முட்டை போடுவாங்க. டேய், நம்ம வீட்லேயும் கோழி தான்டா, சின்னம்மா நாட்டுக்கோழி அடிச்சிருக்கா, போய் வேலை செய்ய. நான் உனக்கு சோறு கொண்டுக்கிட்டு கறி போட்டு கொண்டு வரேன். சித்தப்பா ஒரு நிமிஷம் வந்துடுவேன்டா, இங்கே வந்துக்கிருக்கு. இல்லை சித்தப்பா, நான் ஸ்கூலுக்கு போகிறேன். ஏழை கறிடா, நாட்டுக்கோழி கறிடா. சித்தப்பா எவ்வளோ கறி போடுவீங்க சித்தப்பா? இல்லை, ஆளுக்கு ஒரு கரண்டி தான்டா, அவ்வளோதானே வரும், ஒரு கிலோ குஞ்சு. சித்தப்பா ஒரு கிலோ குஞ்சு ஒரு கரண்டி கறி போடுறோம்ன்றீங்க.
சாணி அள்ளணும், மாட்டை பிடிச்சி தண்ணி விடணும், வைக்க பிடுங்கி போடணும். இதெல்லாம் சின்ன பையன் செய்ய முடியுமா? அப்புறம் தண்ணி வாய்ச்சின்னுவீங்க, எதாச்சும் ஒரு வேலை சொல்லிக்கே இருப்பீங்க. எங்கள் வீட்டு தெரிஞ்சால் என்னை அடித்து போட்டுருவாங்க. நான் போகிறேன் சித்தப்பா. டேய் ஏண்டா, உனக்கு எவனாச்சும் நாட்டுக்கோழி ஊற்றுவானா? என்ன சித்தப்பா போய் நாட்டுக்கோழி நாட்டுக்கோழின்றீங்க? ஒரு கரண்டி கறிக்கு இவ்வளோ வேலை செய்யணும். நான் ஸ்கூலுக்கு போனேன்டா ஒரு ரெண்டு பாடம் எடுப்பாங்க. இல்லை வாத்தியார் இல்லைன்னா அந்த பாடம் எடுக்க மாட்டாங்க. சும்மா உட்காந்து விளாண்டுக்கு இருந்துட்டு ஒரு முட்டை கொடுப்பாங்க, வாங்கி சாப்பிட்டு வருவேன். சோறு ஊற்றுவாங்க. இல்லை ஒரு முட்டை பெருசா கோழி பெருசாடா? கோழி கறிடா சித்தப்பா. ஒரு கரண்டி கறி தான் நீங்கள் போடுன்றீங்க. ஆனால் ஒரு முட்டையில் ஒரு கோழி கறியே இருக்குது. உண்மைதானே சித்தப்பா? ஒரு கோழி கறி இருக்கா? ஆமாம் சித்தப்பா, நீங்கள் ஒரு கரண்டி கறி போடுவீங்க இவ்வளோ வேலை சொல்லி. அங்கே போய் நான் கொஞ்ச நாள் படிச்சுட்டு ஒரு கோழி கறியே சாப்பிட்டு வருவேன். அந்த முட்டை கொழுந்து தானே கோழி வருது. என்ன சித்தப்பா, ஒரு கோழி கறி பெருசா ஒரு கரண்டி கறி பெருசா சித்தப்பா? என்ன ரொம்ப பெரிய மனுஷன் ஆகிட்டோ, ரொம்ப புத்திசாலித்தனமாக நினைக்கிறியா? சரிடா சரிடா. ஏன்டா நீ எல்லாம் படித்து என்ன வேலை பார்க்க போகிறேன்? உங்கள் அப்பன் பன்னிக்குட்டி எனக்கா 10 பிள்ளைய பெற்று போட்டிருக்கேன், உனக்கு வேலை வாங்கி கொடுக்க போகிறானா? சித்தப்பா, நாங்கள் வேலை பார்க்குறோமோ பார்க்கலையோ இதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது. நான் படிக்க போகிறேன், அவ்வளோதான். உங்களுக்கு தேவைண்டா போய் மாட்டை பாருங்க, ஆட்டை பாருங்க, கோழியை பாருங்க, தண்ணி வாச்சுங்க. இல்லைண்டா தோட்டத்தை அடுத்த ஆளுக்கு விற்றுருங்க. என்ன சித்தப்பா? சரி தாண்டா, உங்கள்கிட்ட சொன்னதுக்கு தோட்டத்தை விற்க சொல்கிறியா? சரிப்பா, போயிட்டு வாப்பா.